பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல பார்த்தை வாழ்வு தருவது கல்லூயா ஆண்டவர் பார்த்தை வல்லமை தருவது கல்லூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது கல்யா செவிகள் திரக்கட்டு பார்த்தை இதயம் திரக்கட்டு பண்பு

பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே நல்ல வழிகாட்டிகள் கிடைக்காததாலேயே பலர் வழி தவறி போய்விடுகின்றனர் எல்லோருக்கும் ஆலோசகர்கள் அவசியமில்லை ஆனால் ஏதோ ஒரு சமயத்தில் தேவைப்படுகின்றனர் நல்ல நண்பர்களை ஆன்மீக வழிகாட்டிகளை பெற்றிருப்போர் அதிர்ஷ்டசாலைகள் மட்டுமல்ல கடவுளின் அன்பை பெற்றவர்களும் கூட ஏனெனில் நல்ல நண்பர்கள் கடவுள் தரும் பரிசு ரகசியமாய் எடுக்கும் முடிவுகள் ரகசியமாய் வைத்து கொள்ளும் உறவுகள் ரகசியமாய் செய்யும் தொழில்கள் நிச்சயம் ஒரு நாள் பேர் ஆபத்தை விளைவிக்கும் கூடவே இருக்கும் கடவுளின் குரலுக்கு செவி மடுத்தால் அல்லாததை விட்டுவிட்டு நல்லதை தேர்ந்தெடுக்கும் தெளிவு கிடைக்கும் நண்பனாய் ஆசானாய் இருக்கும் கடவுளின் அன்பில் நிலைத்திருந்தால் அவர் பயனுள்ளவற்றை கற்பிப்பார் செல்ல வேண்டிய வழியில் நடத்துவார் நண்பர்கள் கடவுள் தரும் பரிசு ஆனால் கடவுளை விட அவர்கள் முக்கியமல்ல பரிசு கொடுத்தவரை மறந்து பரிசை நேசிக்க கூடாது நேரம் ஒதுக்கக்கூடாது நாமச்சபம் இயேசுவே என் கடவுளாய் எனக்காய் இருப்பதற்காய் நன்றி இயேசுவே என் கடவுளாய் எனக்காய் இருப்பதற்காய் நன்றி தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவழப்படியே வழிநடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்திருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை என்னை வழி நடத்தும்பவரேசுவே என்னை வழி நடத்தும் வழி நடத்தும் உந்தன் வழி நடத்தும் வழி நடத்தும் உந்தன் வழி நடத்தும் உண்மையிலும் மீதி என்னை வழி நடத்தும் உண்மையிலும் என்னை வழி நடத்தும் வாழ்பவரே சுவே என்னை வழி நடத்தும் நடவாமலும் எந்தன் விருப்பம் போல் செய்யாமலும் எந்த எண்ணம் போல் நடவாமலும் எந்த விருப்பம் போல் செய்யாமலும் உந்தன் விருப்பமும் உந்தன் திட்டமும் உந்தன் விருப்பமும் உந்தன் திட்டமும் எனக்கு என்றும் வழியாகட்டும் எனக்கு எந்தும் வழியாகட்டும் உள்ளத்துடன் நடந்து வர்ம வைராக்கியம் உளம் களைந்து கணிந்த உள்ளத்துடன் நான் நடந்து வர்ம வைராக்கியம் உளம் களைந்து என்றும் வாழும் நீர் எந்த உள்ளத்தில் என்றும் வாழும் நீர் எந்த உள்ளத்தில் இனிதாய் தங்கும் வரம் தாருமே இனிதாய் தங்கும் வரம் தாருமே தீய வார்த்தைகள் பேசாமலும் தீய சிந்தனைகள் நினையாமலும் தீய வார்த்தைகள் பேசாமலும் தீய சிந்தனைகள் நினையாமலும் உந்தன் வார்த்தைகள் எந்தன் உள்ளத்தில் உந்தன் வார்த்தைகள் எந்தன் உள்ளத்தில் ஏசுவை நிலையாக நிறைந்திருக்கட்டும் ஏசுவை நிலையாக நிறைந்திருக்கட்டும் என்றும் வாழ்பவரே இயேசுவே என்னை வழி நடத்தும் என்றும் வாழ்பவரே இயேசுவே என்னை வழி நடத்தும் வழி நடத்தும் முந்த வழி நடத்தும் வழித்தும் முன் வழி நடத்தும் உிலும்ீதியிலும் என்னை வழி நடத்தும் உிலும்ீதியிலும் என்னை வழி நடத்தும் வாழ்பவரேசுவே என்னை வழி நட உமது பெருளம் என்லகில் நிறைவேறுவது போல வநுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு குற்றம் செய்வோரே मन्निपा